உங்ககிட்ட கொஞ்சம் தான் காசு இருக்கு, ஆனா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியுமா அப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அங்க இருக்கிற பொண்ணுங்க நிறைய பேர் வந்து இண்டிபெண்டா ஃபைனான்சியலா வந்து செட்டில் ஆகணும் அப்படி இருப்பாங்க. இப்ப பாருங்க, இங்க வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, இது வந்து பனாரசி சில்க், ரொம்ப அழகான நிலாவோட பேட்டர்ன் இருக்கு. இது பார்டர் கூட ரொம்ப ஹெவியா இருக்கு, லட்கன் கூட கீழே இருக்கு பாருங்க. வீட்டுல உக்காந்தே பர்ச்சேஸ் பண்ணலாம். இது வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட்லயே இவ்வளவு கிராண்டான சாரீஸ் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. அதோட பிரைஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், ஏன்னா அவங்க வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுப்பாங்க. ஆனா இங்க வந்து மேனுஃபேக்சரிங் ரேட். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட Pratyusha Bharadwaj. Welcome back to Ajmera Fashion Tamil. Subscribe பண்ணலன்னா இப்போவே உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன் நான் அப்புறமா சொல்லுவேன். உங்ககிட்ட கொஞ்சம் தான் காசு இருக்கு, ஆனா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியுமா அப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்காக தான். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் ஆகும். எதுக்கு இவ்வளோ டைம் சொல்றேன்னா, எனக்கு தமிழ்நாடு ரொம்ப பிடிக்குங்க. அங்க இருக்கிற பொண்ணுங்க நிறைய பேர் வந்து இண்டிபெண்டா ஃபைனான்சியலா வந்து செட்டில் ஆகணும் அப்படி இருப்பாங்க. எல்லா ரூபத்துக்கும் வந்து புருஷன் கேட்கலாமா அந்த மாதிரி சில பொண்ணுங்க வந்து யோசிப்பாங்க. அந்த மாதிரி பொண்ணுங்களை வந்து வீட்டுல உக்காந்தே கம்மியான ஆஹ் அவங்ககிட்ட ரொம்ப காசெல்லாம் இருக்காது, ஆனா ஏதாச்சும் ஆஹ் காசு சம்பாதிச்சுட்டு புருஷனுக்கு கூட கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படி நினைப்பாங்கல்ல சில பொண்ணுங்க, வில்லேஜ்ல இருக்கிற பொண்ணுங்க வந்து. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப் ஆகும். ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து நீங்க வீட்ல இருந்து உக்காந்தே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவும் இங்க வர தேவையில்லைங்க, நீங்க வீட்டுல உக்காந்தே இந்த ஸ்கிரீன்ல டிஸ்கிரிப்ஷன்ல இருந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணிட்டு ஆஹ் நீங்க என்ன உங்களுக்கு என்ன மாதிரி சாரீஸ் வேணும் நீங்க கேட்டீங்கன்னா அவங்கள வந்து வீடியோ கால்லயே உங்களுக்கு எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு காட்டுருவாங்க. அண்ட் ப்ரைஸ் கூட சொல்லுவாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, வாட்ஸ்அப்ல பிடிஎஃப் கூட அனுப்புவாங்க. அதோட ப்ரைஸ் கூட உங்களுக்கு அப்போவே தெரியும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது வீட்டுல இருந்து உக்காந்தே ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் பத்தி என்னென்ன கலெக்ஷன் இங்க இருக்கு சூரத்ல அஜ்மீரா கலெக்ஷன்ஸ்ல நான் உங்களுக்கு காட்டுவேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அஜ்மீரா ஃபேஷன் டெக்ஸ்டைல் கம்பெனி இது இருக்குல்ல, இது வந்து எல்லாமே மேனுஃபேக்சரிங் ப்ரைஸஸ்ல தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு இவ்வளோ குவாலிட்டியான ப்ராடக்ட் உங்களுக்கு இங்க மட்டும்தான் கிடைக்கும். மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய two hundred three hundred difference இருக்குவாங்க. ஆனா இங்க வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேஞ்சுக்குல நீங்க ரொம்ப பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இங்க இருக்கு. இப்போ பாருங்க, இங்க வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, இது வந்து பனாரசி சில்க், கோல்டன் ஜெரி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் கூட குவாலிட்டி பாருங்க, உங்களுக்கே தெரியுதுல்ல. நீங்க நேரா கூட வந்து இது டச் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்க வாங்கலாம். அது இந்த கலெக்ஷன் எல்லாமே வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து இவ்வளோ கிராண்டான சாரீஸ் இங்க ஸ்டார்ட் ஆக போகுது. இதோட பல்லு கூட ரொம்ப கிராண்டா இருக்கு பாருங்க. இது எல்லாமே ஃப்ளோரல் தீம்ல தான் இருக்கு. இந்த ஃப்ளோரல் பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்கும் பொண்ணுங்களுக்கு.
கோவில் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இந்த saree fabric பாத்தீங்கன்னா இது வந்து டிஷ்யூ saree. இதுல வந்து ரொம்ப அழகான நிலாவோட பேட்டர்ன் இருக்கு. இது பார்டர் கூட ரொம்ப ஹெவியா இருக்கு. லட்கன் கூட கீழே இருக்கு பாருங்க. இதோட பல்லு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இது வந்து ஃபெதர் தீம், ஃபெதர் பேட்டர்ன்ல இருக்கு. ஸோ இது வந்து golden zari and copper zari mix. So இது வந்து உங்களுக்கு நைட் டைம் போட்டால் ரொம்ப அழகா இருக்கும். இந்த saree ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஸோ நெக்ஸ்ட் saree பார்க்கலாம். இதோட ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிக். இது வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு, ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு பாருங்க. இது கூட ஆஹ் பாத்தீங்கன்னா பர்பிள் வயலட் தீம்ல இருக்கு, லைட் பிங்க் இருக்கு, பேபி பிங்க். இது ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க, எவ்வளோ இவ்வளோ சாஃப்டா இருக்கு. அண்ட் இதுல வந்து மேங்கோ அண்ட் லோட்டஸ் தீம்ல இருக்கு. இது ரொம்ப அழகா இருக்கு. இதோட பல்லு பாருங்க, பல்லு கூட ரொம்ப அழகா இருக்கு. இதுவும் ரொம்ப கிராண்டா இருக்கு. வீவிங் ஒர்க் பண்ணாங்க. நடுவுல பாத்தீங்கன்னா பாருங்க மயில் இருக்கு, பீகாக்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இது ரொம்ப ஷைனிங்கா இருக்கு. இதெல்லாம் கோல்டன் ஜெரி அண்ட் ரொம்ப கிளிட்டர் ஒர்க் கூட இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஃபேப்ரிக் அங்க. இது வந்து நம்ம ஆஹ் பெரிய அம்மா சித்தம்மா வேர் பண்ணா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். நெக்ஸ்ட் saree பார்க்கலாமாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் பட்டு saree. இது வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. இதோட பிளவுஸ் இதுலயே இன்க்ளூட் ஆயிருக்கு. ஸோ நீங்க வந்து வெளியே பிளவுஸ் பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லைங்க. ஸோ saree பார்க்கலாமாங்க. இது வந்து பாருங்க பேரட் கிரீன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே ஃப்ளோரல் தீம் தான். அண்ட் ஃபேப்ரிக் கூட ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. இது வந்து நீங்க வீட்டுல உக்காந்தே பர்ச்சேஸ் பண்ணலாம். இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட்லயே இவ்வளோ கிராண்டான சாரீஸ் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இதெல்லாமே நீங்க ஒரு கல்யாணம்க்கு வேர் பண்ணி போகலாம், இல்ல கோவிலுக்கு போகலாம், ஏதாச்சும் ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்கு அதுல கூட நீங்க இது போடலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப அழகா எலிகண்டா இருக்கு, ரொம்ப ராயல் லுக் கொடுக்கும். இந்த கலர் வந்து எல்லா பொண்ணுங்களுக்கும் சூட் ஆகும். டார்க் ஸ்கின், லைட் ஸ்கின் எல்லா டோனுக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப அழகா ஒரு லுக்கு கொடுக்கும். நீங்க தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி ஆயிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் இங்க நிறைய இருக்குல்ல. இதெல்லாம் நீங்க வாங்குறதுக்கு கம்மியான பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட்ல இருந்தே நீங்க வாங்கலாம். ஒரு ஒரு saree purchase பண்ண முடியாதுங்க இங்க. ஏன்னா நிறைய பல்கா தான் வாங்க முடியும் இங்க. ஏன்னா இங்க வந்து எல்லாமே மேனுஃபேக்சரிங் ரேட்ல தான் இவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ல டிஸ்பிளேல இருக்குல்ல, இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்ல நான் நேர்ல சூரத் வந்து இது பர்ச்சேஸ் பண்றதுக்கு நான் வந்து டச் பண்ணி இந்த ஃபேப்ரிக் எப்படி அது கூட பார்த்து தான் நான் வாங்குவேன், அதுவா இருந்தாலும் ஓகேங்க. நீங்க ரயில்வே ஸ்டேஷன் வந்த உடனே நம்ம அஜ்மீரா ஃபேஷனோட பிக்கப் அண்ட் ட்ராப் சர்வீஸ் கூட இருக்கு. அவங்களே ஒண்ணுங்களை இங்க எடுத்துட்டு வருவாங்க. அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நேராவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
அண்ட் இன்னொரு விஷயம் தெரியுமா, அஜ்மேரா ஃபேஷன்ல நீங்க வந்து இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு நீங்க வாங்குறீங்களே, இதே மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுப்பாங்க. ஆனா இங்க வந்து மேனுஃபேக்சரிங் ரேட். ஸோ அதனால ரெண்டுக்குமே ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்க யோசிச்சு எது நல்லா இருக்கு, எது பிடிச்சிருக்கு, எது வேர்த்தான்னு நீங்க யோசிச்சுட்டு அப்போதான் வாங்குங்க. ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த வீடியோ நீங்க பாத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும், குட்டி பட்ஜெட், கம்மியான காசு வச்சுட்டு ஒரு ஸ்டார்ட் பண்ணணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப நல்ல ஐடியாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நான் இந்த சேனல்ல நான் போடுவேன். ஸோ எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாராச்சும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த வீடியோ கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.